எங்களோடு நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும் தோழர்களை உறவுகளை எங்களோடு நீங்கள் நிற்க வேண்டும் நீங்கள் எங்கள் மக்களை தர வேண்டும் எங்களை நீங்கள் மீட்டு தரணும் எங்களையே நீங்கள் மீட்டுத்தர தரணும் நாங்கள் அப்படி எல்லோராலையும் பழிக்கப்பட்ட ஒரு அனாதைகள் நாங்கள் எல்லோரோடும் பழிக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்வாதாரம் கூட பாதிக்கப்பட்ட எதுவுமற்ற ஒரு அனாதைகள் நாங்கள் உறவுகளை இந்த கூட்டம் முடிந்தவுடன் நீங்கள் கலைந்து செல்லாமல் எங்கள் விடுதலையில் எங்களோடு நீங்கள் கை வாருங்கள் அல்லது உங்கள் கையோடு நாங்கள் வாருங்கள் உங்கள் கையோடு நாங்கள் கைகோர்த்து நீங்களும் எங்களை விட்டுவிட்டு என்று சொன்னால் எங்களை கேட்பதற்குண்டிய அதற்காக அதற்காகத்தான் நான் உங்கள் முன்னால் நிற்கின்ற உறவுகளை நாங்கள் அனாதையாக்கப்பட்டவர்கள் எங்களை உங்கள் நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் எங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் உங்களை விட்டு தருகிறோம் என்று சொல்ல அரசுக்கான கோரிக்கை என்பது எங்கள் சமூகத்திலிருந்து மெல்ல வருகின்றது மெல்ல வருகின்றது சத்தம் இல்லாமல் வருகின்றது உங்கள் சத்தமாவது அரசுக்கு கேட்கும் எங்களுக்கு சத்தம் கேட்கட்டும் எங்க என்ற கோரிக்கை நாங்கள் அப்படி பாதிக்கப்பட்ட பாளையங்கோட்டத்திலிருந்து எங்களுக்கு வழக்கமா நாங்கள் ஒரு வண்டியில் இருப்போம் எங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டியில் இன்ஸ்பெக்டர் போவார் அதுக்கு முன்னாடி ஒரு வண்டியில் ஏசி வருவாரு மூணு வண்டி வழக்கமா எங்களுக்கு கொண்டு வருவோம் ஆனால் அன்னைக்கு நாங்கள் வரும்போது நாலு வண்டி எக்ஸ்ட்ரா ஒரு டெம்போ ட்ராவலர் வருது காலியாக இருக்கு அப்போ எனக்கு அது புரியல நான் கேக்குறேன் அந்த ஏசியிட்ட சார் இந்த வண்டி எதுக்கு அப்படின்னு சொல்லி நாளைக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு மறுநாள் போகும்போது நான் போய் அஞ்சா நம்பர் கோர்ட்டில் போய் நிற்கிறேன் அப்போ கோர்ட்டில் போய் நிற்கும் போது அவரு சார்ஜ் ஷீட் கொடுக்குறாரு உங்களுக்கு சார்ஜ் ஷீட் கொடுக்கற கொள்றீங்களா அப்படின்னு சொல்கிறாரு ஓ பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டி நின்னா அங்கே பாரு அப்படின்னு சொல்றாரு பார்த்தா ஒரு வண்டியில் வச்சு தள்ளிட்டு வாங்க ஒரு வண்டியில் வச்சு தள்ளிட்டு வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டெம்போ ட்ராவலர் உண்டா அந்த வண்டியில் நாங்கள் நாலு பேர் வந்திருந்தோம் அதுக்கு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்த தான் அந்த சா சாக்கு மூட்டையில் தான் அந்த சார்ஜ் ஷீட் ஏறிச்சேன் அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு கொடுத்துட்டு இந்த வழக்கை போலீஸே நடத்துச்சு இந்த வழக்கை போலீஸே நடத்துச்சு எங்களுக்கு வழக்கறிஞர்கள் கூட இல்லை எங்களுக்கு வழக்கறிஞர்கள் வைக்கக்கூட தெரியாது இந்த வழக்கு இப்படி இருக்குது நாம் எதிர்கொண்டிருக்கின்ற வழக்கு இந்திய அளவில் பெரியோரு வழக்கு இந்த வழக்கை எதிர்கொள்ள அளவுக்கு சக்தி படைத்தவர்களை நாங்கள் பெரிய அளவில் சக்தி படைத்தவர்கள் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸு அதிகபட்சம் நாங்கள் எங்களை படித்தவங்க பத்தாம் வகுப்பு தான் இருந்தோம் அப்படி இருந்து நீண்ட கால சிலைக்கு வாசத்துக்கு பிறகு நாங்கள் சிறையில் வந்து கண்டன மட்டும் மட்டும்தான் படிக்க முடியும் இருந்துச்சு நாங்கள் வந்து போலோநாத் சொல்லி ஒரு ஐஜி இருந்தார் அவருக்கு மனு போட்டு நான் கூட என்ன பண்ணேன் உள்ளேருந்தே பிஏ ஹிஸ்ட்ரி படித்தேன் அப்புறம் மார்க்க கல்வி கூட நான் கற்றுக்கொண்டேன் மார்க்க கல்வி கூட கற்றுக்கொண்டு பட்டம் நான் வாங்கினேன் இப்படி ரெண்டு அந்த சிறைச்சாலையை படிப்பதற்கான ஒரு இடமாக நாங்கள் மாற்றிக்கொண்டோம் அப்படி தான் ஒவ்வொருத்தராக மாற்றிக்கொண்டோம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சம்மந்தமான அறிவுகள் வர ஆரம்பிச்சது என் இந்த வழக்குனா என்ன இதனுடைய தன்மை என்ன நீதிமன்றம்னா என்ன இதை எப்படி எதிர்கொள்வதுன்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொன்றா கற்றுக்கொள்ள வரும் பொழுது எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வும் முடிச்சு ஒட்டுமொத்த வாழ்வும் ஒட்டுமொத்த வாழ்வையும் அஸ்தமிச்சிடுச்சு எல்லா இடத்துலையும் நாங்கள் எங்கே போயினாலும் அங்கு எங்களுக்கான ஒரு முத்திரை தீவிரவாதிகளாக தான் பார்க்கணும் எங்களுக்கான ஒரு முத்திரை இவர்கள் தீவிரவாதிகள் நாங்கள் எங்கு திரும்பினாலும் எங்கு பார்த்தாலும் முத்திரை தீவிரவாதிகள் என்று நான் முஸ்லீம் அல்லாத ஒரு உறவுகளை நான் இணைச்சு பார்த்து நாம் தமிழர்கள் நாம் தமிழர் என்னை கையோடு கை போர்த்தவர்கள் என்னை நெஞ்சோடு அழைத்து கொண்டவர்கள் நாம் தமிழர் அப்படி தான் நான் பார்த்தேன் அதனால தான் என் அண்ணனோடு நான் இன்னும் உறவு என்னை கூட பிறந்தவனை விட அதிகமான அன்பு அவர் மேலே எனக்கு நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் என்னோடய அன்பாக பேசுவார் என்னை விசாரிப்பார் அந்த மாதிரியான ஒரு அன்பு நான் இன்றைக்கி இங்கே பேசுகிறதுக்காக வரல நான் இங்கேயது இது கூட்டம் நடக்கிற சிறைவாசிகளுக்கான ஒரு விடுதலை கூட்டம் இங்கே திரையிடப்பட்ட ஒரு ஆவணப்படம் இதை ரெண்டையும் நான் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்த வந்த இடத்துல தான் பேச நாங்கள் அனுபவிக்காத கொடுமைகள் இல்லை உறவுகளை நாங்கள் அனுபவிக்காத நான் சிறையில் முஸ்லீம் ஒட்டுமொத்தமாக அடைக்கப்பட்டிருக்கின்ற காலத்தில் நான் சொல்வேன் நான் எப்படி சொன்னிட்டு இருந்தேன் என்ன சொன்னா அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சிறைவாசிகள் ஏங்கி கொண்டிருக்கின்றார்கள் சிறைவாசிகளுடைய குழந்தைகள் இயங்கி கொண்டிருக்கின்றன எனது தந்தை என்னைக்கு பள்ளிக்கு அழைத்து சொல்வாரா எனது தந்தைய என்ன மைக்கில் உட்கார வச்சு ஸ்கூலுக்கு கொண்டு சொல்லி நான் விரும்புகின்றேன் என்று குழந்தைகள் இருந்தாங்க இதெல்லாம் நான் பல மேடைகளிலும் நான் சொல்லியிருக்கேன் அதற்கு பிறகு இவர்களுக்கு நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டு வெளியே வந்தாங்க வெளியே வந்தபோது இவர்கள் அந்த குழந்தையை பள்ளிக்கு அழைத்து செல்வதை நான் கண்டேன் பெரும் மகிழ்ச்சி எனக்கு அந்த பள்ளி அந்த குழந்தைகளை வந்து அவங்க ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போனது அவங்க பெண் அன்னைக்கு தொழுகைக்கு வந்தது இதையெல்லாம் பார்க்கும் போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியா இருந்தது அந்த மகிழ்ச்சியில் தான் இப்பொழுது ஒரு பெரும் கல்லை போட்டிருக்கின்றது அரசே ஒரு அரசே அந்த நாட்டு மக்களை மகிழ்ச்சியில் வைத்திருக்க வேண்டியது அரசனுடைய பொறுப்பு ஒரு அரசு அப்படித்தான் செய்ய வேண்டும் ஆனால் அந்த அரசு எவர்கள் மகிழ்ச்சியில் இருக்கின்றார்களோ அந்த மகிழ்ச்சியை தட்டி பறிக்கின்றது அந்த மகிழ்ச்சியை எப்படி தட்டி பறிக்கணும் இப்போ ரஃபின்னு சொல்லி ஒருத்தர் சிறையில் இந்த பரோல் வழங்கப்பட்டதுக்கு பிறகு அவர் வெளியே வந்து கல்யாணம் பண்ணுவதற்கு பெரும் தயக்கம் அவருக்கு என்ன நடக்குமோன்னு சொல்லி வீட்டினுடைய வலியுறுத்தலின் அடிப்படையில் அவர் திருமணம் செஞ்சு கொடுறாரு திருமணம் செஞ்சு அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது அந்த குழந்தை பிறக்கிறதுக்காக அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க அந்த அம்மா வீட்டிலிருந்து அந்த பொண்ணு இன்னும் இவர் வீட்டுக்கு வரவே இல்லை அவர் சிறைக்கு போயிட்டார் அவரு சிறைக்கு போயிட்டாரு அந்த பொண்ணு இட்டு போய் அந்த குழந்தைக்கு நாற்பது நாள் முடிஞ்சு கூட்டிட்டு வருவாங்க வா எங்க வீட்டுக்கு வந்துட்டு சொல்லிட்டு கூட்டிட்டு வருவாங்க அந்த குழந்தை நாற்பது நாட்கள் கூட முடியவில்லை மீண்டும் தமிழக அரசு அவர்களை சிலைகள் அடைத்திருக்கின்றனர் தடா புகாரி கல்யாணம் ஆகி மூணே மாசம்தான் ஆச்சு தடா புகாரி அண்ணன் நினைக்கிறேன் தடா மூணு மாசம்தான் ஆச்சு கல்யாணம் நான் அன்னைக்கு காலையில அந்த ஜெயிலுக்கு போற அன்னைக்கு காலையில புகாரி நான் பார்க்கறேன் அவர் வந்து முக்கட பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேக வேகமாக போயிட்டுருக்காரு அப்போ கூப்பிட்டு என்ன கேட்கும் போது இன்றைக்கி பரவல் முடியுது நான் வந்து வீட் வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கேன் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே நான் கோயம்புத்தூர் ஜெயலிப்போனா திருநெல்வேலி வந்து கால் நைட்டு வண்டி ஏறி காலையில் கோயம்புத்தூர் வந்து இறங்கி கோயம்புத்தூர் வந்து போகிறார் அப்புறம் சந்திச்செல்லாம் போகிறாங்க சகோதரர்கள் பெரும் கொடுமை இது பெரும் கொடுமை நான் ஒரு சகோதரரை சொல்கிறேன் அவருடைய கண்மானத்துக்காக நான் அன்னைக்கு எல்லோரும் சிலைக்கு போகிறாங்க அந்த சிலைவாசல் அஞ்சு மணிக்கு சிறைவாசலில் வந்து நிற்கிறாங்க எல்லோரும் அந்த சிறைவாசலில் வந்து நிற்கிறாங்க அஞ்சு மணி ஆனால் போகணும் அவருக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை இருக்கு அந்த சிறைவாசிக்கு மூன்று வயசில் ஒரு குழந்த இப்போ பிறந்த ஒரு குழந்த அவங்க மனைவி அவரு அந்த மூன்று வயது குழந்தை அந்த கை குழந்தையோட அந்த சிறைவாசலில் வந்து நிற்கிறாங்க அப்படி நிற்கிற நேரத்தில் அந்த குழந்தைக்கு தெரிய மாட்டேங்குது தன் தந்தை சிறைக்கு தான் போறாருன்னு சொல்லி தெரியாம அந்த குழந்தை அவரை கையை பிடிச்சிட்டு அப்பா வாப்பா அது வாங்கித்தா இது வாங்கித்தா சாப்பிட்ற பொருள் வாங்கித்தான்னு சொல்லி அந்த குழந்தை எல்லா இடத்துக்கும் அவரை கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு அந்த குழந்தை முன்னாடி அவர் அழுக முடியாம அவர் திரும்ப நின்று ஒரு தடையோரத்துல போய் அழுத காட்சியை நான் பார்த்தேன் பெரும் கொடுமை தானே இது இதை வந்து ஒரு அரசு உணரணும் இல்ல ஒரு அரசு இத உணர வேண்டும் எ அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த முஸ்லீம் சமூகத்தை நீங்கள் கொடுமைப்படுத்திவிட்டீர்கள் ஆண்டுகளாக ஒரு சமூகத்தினுடைய பெருவாரியான மாபெரும் ஒரு இன படுகொலை நீங்கள் நடத்தியிருக்கின்றீர்கள் அந்த இனப்படுகொலையினுடைய மிச்சங்களை கூட நீங்கள் விடாமல் மீண்டும் கொண்டு போய் சிலையில் அடைப்பது என்பது எங்களை மீண்டும் வேதனையில் தள்ளி இருக்கின்றது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகங்களையும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட மனிதநேயமிக்க மக்கள்களையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றது இந்த பதினைஞ்சு சிறைவாசிகளை நீங்கள் மீண்டும் கொண்டே சிறையில் அடைத்தது என்பது சொல்லா துயரங்களுக்கு நாங்கள் ஆட்பட்டவர்கள் எங்களிடம் எதுவுமே இல்லை இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை இழப்பதற்கு நாங்கள் வைத்திருக்கின்ற இந்த உயிரை தவிர எங்களிடம் இழப்பதற்கென்று ஒன்று ஒன்றுமே இல்லாத எல்லாம் இழந்து போன அனாதையாக்கப்பட்ட நெடு ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய கடை கோடி மக்களை கொண்டு போய் நீ மீண்டும் நீங்கள் சிறையில் அடைத்தது என்பது இன படுகொலையினுடைய உச்சம் என்பதை ஸ்டாலின் அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் இனப்படுகொலையினுடைய உச்சம் இதை நீங்கள் சமூகம் அப்படி

தமிழகத்தினுடைய எல்லா சந்துகளிலையும் இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு நீங்கள் இணைத்திருக்கின்ற அநீதிகளை நாங்கள் சொல்வோம் நாங்கள் சொல்வோம் உங்களுடைய வாக்குப்பட்டியில் உதய சூரியனுங்கிற சின்னத்தை அழித்தே விடுவோம் அரசுக்கு நான் எச்சரிக்கை தேர்தல் எங்களுக்கு நாங்கள் போன சட்டசபை தேர்தலின் போது உங்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள் தான் நாங்கள் தமிழகத்தினுடைய எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பெருவாரியாக குமிந்திருக்கின்றார்களோ அங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டவர்கள் தான் நாங்கள் அப்படி வாக்கு கேட்டு தெரு தெருவாக அழைத்தவர்கள் தான் நாங்கள் ஆனால் இன்று என்ன இருக்கிறது வாக்கு கேட்டு உங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்த இந்த முஸ்லிம் சமூகத்தின் மீது நீங்கள் காட்டுகின்ற அக்கறை தானா இது நான் கேட்கின்றேன் அக்கறையா இது என்னால் சொல்ல முடியவில்லை சகோதரர்களை என்னால் சொல்ல முடியவில்லை அவ்வளவு வேதனைகளை நாங்கள் சுமந்து வேதனைகளை நாங்கள் சுமந்திருக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் எங்கள்கிட்ட வேதனை அவ்வளவு வேதனைகளை முஸ்லிம் சமூகம் சுமந்திருக்கின்றது எங்கள் குடும்பங்கள் படுகின்ற வேதனை கொஞ்சம் நெஞ்சமல்ல நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள் கோயம்புத்தூருக்கு வாங்க வந்து இல்லைன்னா உங்களுடைய பிரதிநிதியை அனுப்புங்கள் நாங்கள் உங்களை தரும் ரெண்டு முறை கோரிக்கை வச்சிட்டோம் நீங்க கோயம்புத்தூருக்கு வந்தப்போ ரெண்டு முறை எங்க சமூகத்தினுடைய தலைவர்கள் வந்து உங்களை சந்திச்சு இந்த முஸ்லிம் சிறைவாசிகளுடைய விடுதலை சந்திச்சு கூட கோரிக்கை வச்சிருக்காங்க நீதிமன்றம் கொடுத்த பிணைய கூட மறுத்துட்டீங்களே நீதிமன்றம் தானே எங்களுக்கு பிணை வழங்கி இருக்கு மூணு மாசத்துக்கு ஒரு டைம் மூணு மாசத்துக்கு ஒரு முறை சொல்லி நீதிமன்றம் தான் இதை நீடிச்சுட்டே இருந்தாங்க அந்த நீடிச்சு ரெண்டு வருஷம் கூட அந்த குடும்பங்களில் ஒரு மகிழ்ச்சி இருந்தது ஒரு மகிழ்ச்சி புதுசாக ஆனது போன்ற ஒரு மகிழ்ச்சி புதுசாக தந்தையை மீட்டு வந்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி வாழ்க்கைக்கு இந்த உலகத்துக்கு புதிதாக வந்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி எல்லா குடும்பத்திலும் இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த அரசு செஞ்சிருக்கின்ற இந்த துரோகம் என்பது மிக பெரிய துரோகம் இந்த துரோகத்திற்கு உடனடியாக அரசு தீர்வு காண வேண்டும் அந்த சிறைவாசிகளை உடனடியாக நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்பது இந்த கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை எங்களோட கோரிக்கை முஸ்லீம் சமூகத்திற்கு அல்லது மனிதநேயமிக்க மக்களுக்கான கோரிக்கை என்ன என்றால் நீங்கள் நினைப்பதை போன்று நாங்கள் இல்லை நாங்கள் மிகவும் காயப்பட்டவர்கள் நாங்கள் மிகவும் துன்பப்பட்டவர்கள் எங்களிடம் சொல்லனா துன்பங்களை மறைத்து வாழ்பவர்கள் நாங்கள் எங்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் இருக்கு அந்த துன்பங்களை எல்லாம் மறைச்சிட்டு வாழ்கிற ஒரு சராசரி மனிதர்கள் நாங்கள் எங்களோடு நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும் தோழர்களே உறவுகளில் எங்களோடு நீங்கள் நிற்க வேண்டும் நீங்கள் எங்கள் மக்களை தர வேண்டும் எங்களை நீங்கள் மீட்டு தரணும் எங்களையே நீங்கள் மீட்டு தர தரணும் நாங்கள் அப்படி எல்லோராலையும் பழிக்கப்பட்ட ஒரு அனாதைகள் நாங்கள் எல்லோரோடும் பழிக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்வாதாரம் கூட பாதிக்கப்பட்ட எதுவுமற்ற ஒரு அனாதைகள் நாங்கள் உறவுகளை இந்த கூட்டம் முடிந்தவுடன் நீங்கள் கலைந்து செல்லாமல் எங்கள் விடுதலையில் எங்களோடு நீங்கள் கைகோர்த்து வாருங்கள் அல்லது உங்கள் கையோடு நாங்கள் கைகோர்த்து உங்கள் கையோடு நாங்கள் கை கோர்த்து நீங்களும் எங்களை விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் எங்களை கேட்பதற்கு யாருமே அதற்காகத்தான் நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன் உறவுகளை நாங்கள் அனாசையாக்கப்பட்டவர்கள் எங்களை உங்கள் நெஞ்சோடு அழைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் எங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் உங்களை மீட்டு தருகிறோம் என்று சொல்ல அரசுக்கான கோரிக்கை என்பது எங்கள் சமூகத்திலிருந்து மெல்ல வருகின்றது மெல்ல வருகின்றது சத்தம் இல்லாமல் வருகின்றது உங்கள் சத்தமாவது அரசுக்கு கேட்கட்டும் எங்களுக்கு சத்தம் என்ற கோரிக்கை நாங்கள் அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோராலும் விடப்பட்டவர்கள் நாங்கள் எங்களை கை தூக்கி விடுங்கள் உங்கள் கையோடு எங்கள் கைகளை இணைத்துக் கொள்ளுங்கள் எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் பெற்றுத்தாருங்கள் என்ற கோரிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி மறுக்கின்றேன் அடுத்ததாக இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள்